ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை பாராட்டும் வகையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்பட்டினத்தில் தேசிய கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு முப்படைகளும் தாக்கி அழித்தன. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக நடத்திய முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தேசிய கொடி பேரணி ஒருங்கிணைப்பாளர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று காரைக்கால் மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்பட்டினத்தில் தேசிய கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், வியாபாரிகள், முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே,
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் இந்துஸ்தான் ஜிந்தாபாத். பாரத் மாதா கே பாரத்
பாதுகாப்பையும் இறையாண்மையையும் பாதுகாத்து சர்வதேச அரங்கில் நமது முப்படை ராணுவ பலத்தினை
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
போலகம் பகுதியில் இருந்து துவங்கிய பேரணியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் GNS Rajasekaran, BMC Ganapathi தலைமையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு முப்படை வீரர்கள், பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோரை பாராட்டி முழக்கங்கள் எழுப்பினர்.
பாரத் மாதா கி ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜிந்தாபாத். இந்து வந்தே வந்தே பாரத் கி வந்தே வந்தே வந்தே.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் இந்துஸ்தான் ஜிந்தாபாத். பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
திருப்பட்டினத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி திருப்பட்டினம் காந்தி பூங்காவில் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியோடு நிறைவடைந்தது. இப்பேரணியில் பாஜகவின் காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.